நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஆறாம் பதிகத்தின் நான்காம் பாசுரத்தில் வள்ளலே மதுசூதனா என் மரகத மலையே, உன்னை நினைந்து எழ்கல் தந்த எந்தாய் உன்னை எங்கனம் விடுகேன், வெள்ளமே புரை நின் புகழ் குடைந்து ஆடிப்பாடி களித்துகந்துகந்து உள்ள நோய்களெல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தே என்று பாடுகிறார். கீழ்ப்பாட்டில் ஒருமுறைக்கு இருமுறை நாம் என்று ஆழ்வார் கூறியதை கேட்ட சர்வேஸ்வரன் எம்மை விலக பார்க்கிறீரா என்று கேட்க உடனே ஆழ்வார் இவ்வுலகில் உள்ள வள்ளல் போல் அல்லாமல் ஒருவித கைமாறும் கருதாது நிர்ஹேதுகமாக என்னை ஆட்கொண்ட தாராள குணம் கொண்டவனே, உன்னை சரணடைபவர்களுக்கு தடையாக உள்ள பாவங்களை மது என்னும் அசுரனை நீ அழித்தது போல் அழிப்பவனே, காண்பவரின் களைப்பு நீங்கும்படியாக உள்ள உன் எல்லையற்ற அழகை எனக்கு அனுபவிக்க தந்த மரகதமலை போன்றவனே, உன்னை எண்ணியபடி உள்ள போது உலக விஷயங்கள் அனைத்தையும் நான் கைவிடும்படி உன்னில் மட்டுமே ஈடுபட்டிருக்கும் தன்மையை உண்டாக்கின என் சுவாமியே, உன்னை வள்ளல் இல்லை என்று சொல்லி கைவிடுவேனா? அல்லது என் பாவங்களை அழிக்காதவன் என்றுதான் சொல்லி விடுவேனா? அல்லது அழகே திருமேனி இல்லை என்றுதான் கூற இயலுமா? வேறு ஒரு காரணமும் இருக்க முடியுமா? எல்லை காண முடியாத கடல் போன்ற உன் திருக்குணங்களை எண்ணி அவற்றில் மூழ்கி அந்த பரிபூர்ண அனுபவத்தால் உண்டான பிரீதி காரணமாக ஆடியும் பாடியும் கர்வம் கொண்டு மிக மகிழ்ந்தும் இதுவரை என் கர்மம் காரணமாக பிரித்து வைத்திருந்த துன்பம் அனைத்தும் நீங்க பெற்று உன்னை கிட்டி உஜ்ஜீவனம் பெற்று என் பாரமெல்லாம் நீங்க பெற்றவனான நான் உன்னை எப்படி விட்டு விடுவேன் என்று கூறுகிறார்.